எனக்கு நான் இந்த முயற்சியை ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்த விமர்சனம், காலையிலேயே பிச்சை எடுக்கிறான். இந்த சேனலை ஆரம்பிக்கும் போதும் எனக்கு வந்த விமர்சனம், காலையிலேயே பிச்சை எடுக்கிறான். நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நான் பிச்சை எடுத்து குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுதேன். நீங்கள் பிச்சை எடுக்காமல் எத்தனை பேருக்கு நீங்கள் சாப்பாடு போடுறீங்க? இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழன், வெள்ளி, சனி, இன்னும் 3 நாள் தான் இருக்குது. இந்த 3 நாளில் 30 முதியோர் பசியை போக்க உங்களால் முடிந்ததுவே, என்னால் முடிந்ததுவே நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான். நான் பிச்சை எடுத்து நிறைய பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன். நீங்கள் பிச்சை எடுக்காமல் எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறீங்க? நான் பிச்சை எடுத்து நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறேன். நீங்கள் பிச்சை எடுக்காமல் எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறீங்க? கம்பேக் மனித நேயம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 30 முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள்.